இந்த நவராத்திரியுடைய மூன்றாவது நாளில் வாராகி அம்மனை வழிபட்டால் என்ன பலன் அப்படின்னா, இந்த அம்பாளுக்கு இன்னைக்கு நீங்க செம்பருத்தி பூ சாத்துனீங்க அப்படின்னா அவ்வளவு விசேஷம். இல்ல சிகப்பு நிறத்துல என்ன பூக்கள் இருந்தாலும் சரி, நீங்க சிகப்பு ரோஜா சாத்தலாம், சிகப்பரளி சாத்தலாம், செம்பருத்தி சாத்தலாம். இந்த மாதிரி எந்த பூ எடுத்தும் இந்த சிகப்பு கலர் எடுத்து நீங்க அம்பாளுக்கு இன்னைக்கு அர்ச்சனை பண்ணீங்கன்னா அவ்வளவு விசேஷம். அதனால இந்த நாள் எல்லா சிகப்பு பூக்களால நீங்க அர்ச்சனை பண்றதுனால இன்னைக்கு அம்பாளுக்கு நீங்க போட வேண்டிய கோலம் என்னன்னா மலர் வகை கோலம். ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இந்த மாதிரி எப்பேற்பட்ட ஒரு ஃப்ளவர்ஸ், எவ்வளோ அழகா நீங்க ஃப்ளவர்ஸ் வரைய முடியுமோ அந்த மாதிரி நீங்க மலர் மாதிரி வரைஞ்சு, இல்ல வெறும் ஒரு தாமரை பூ கோலம் போட்டா கூட விசேஷம். மலர் வகை கோலம் போட்டு செம்பருத்தி பூவால் அர்ச்சனை செய்து, இல்ல சிகப்பு கலர் பூ எந்த பூக்களால் அர்ச்சனை செய்து இன்னைக்கு முக்கியமான ஒரு நைவேத்தியம் என்னன்னா, வாராகி அம்மனுக்கு பிடித்தது கோதுமை. கோதுமையில நீங்க என்ன ஸ்வீட் வேணாலும் பண்ணுங்க. அது வந்து சக்கரை பொங்கல் நீங்க ஸ்வீட் வைக்கிறீங்க அப்படின்னா கோதுமையிலையும் ஒரு ஸ்வீட் வைங்க. ஏன்னா இன்னைக்கு கோதுமை வராகி அம்மனுக்கு விசேஷம். இதை தாண்டி நீங்க ரவையில வந்து பயன்படுத்தி நீங்க ஸ்வீட் பண்ணலாம், நீங்க சுண்டல் வைக்கலாம், இல்ல அப்படின்னா நீங்க வெரைட்டி ரைஸ் மாதிரி வைக்கிறதோ இல்ல வெண்பொங்கல், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்க வைக்கலாம். ஆனா முக்கியமாக இன்னைக்கு நீங்க வைக்கக்கூடியது கோதுமையில ஒரு ஸ்வீட்டும் காரமும் ஏதாவது உப்பு வகை இனிப்பு வகை பண்ணி வைக்கலாம். இப்போ எந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த அம்பாளை வழிபடலாம் அப்படின்னா, ஏன்னா ஒரு ஒரு நாள் நீங்க ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லி நீங்க பண்றது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதனால இன்னைக்கான ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். துர்காயை துர்க பாராயை சாராயை சர்வ காரண்யை கியாத்யை ததைவ கிருஷ்ணாயை தூம்ராயை சததம் நமஹ. இந்த ஸ்லோகம் சொல்லி வாராகி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி குங்கும அர்ச்சனை செய்து உங்களுடைய வீட்டுக்கு ஏதாவது ஒரு கன்னி பெண்ணை அழைத்து அந்த குழந்தைக்கு நீங்க வச்சு தரும்போது ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு சின்ன கிஃப்ட் அந்த குழந்தையை சந்தோஷப்படுத்துற மாதிரி அந்த குழந்தையை அம்பாளாக பாவித்து, ஏன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாட்டுல கடைசி நாள் இல்லையா, அதனால அந்த குழந்தையை ஒரு கல்யாணியாக பாவித்து அம்பாளாக பாவித்து அந்த குழந்தைக்கு இந்த மூன்றாவது நாள் சிறப்பாக நம்ம குழந்தைகளை வரவழைத்து வீட்டுக்கு இந்த கிஃப்ட் கொடுக்கலாம். இதே மாதிரி மறுநாள், அதாவது நான்காவது நாள் லக்ஷ்மி தேவி என்ன ஸ்வரூபத்தில் இருக்காள், லக்ஷ்மி தேவியை எப்படி வழிபட வேண்டும், இந்த நான்காவது நாளுடைய மகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம்.